ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், இவங்க தான் எங்கள் வீட்டு நாய் ஆரி. மேட்டிங் பண்ணி 15 நாள் ஆக போகுது. இப்போ நீங்கள் கன்னியார் சிப்பிப்பாறை நாய் வாங்க போகிறீங்களா? இப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை கவனிக்கணும். பாருங்கள், முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கன்னியார் சிப்பிப்பாறை அப்படின்னு சொன்னாவே பார்த்திங்கன்னா அதோட மூக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும். பாருங்கள், ஒரு டம்ளரை வந்து வாய்க்குள்ளே விட்டிங்கனாலும் அது அப்படியே முழுசாக உள்ளே போகும். அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும். இன்னொன்று வந்து நீங்கள் என்ன நோட் பண்ண வேண்டியிருக்குன்னா, சைடில் இருந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கூர்மையாக இருக்குன்னு. இன்னொன்று வந்து முக்கியமாக நம்ம காது மடல் நோட் பண்ணணும். காது மடல் வந்து மடங்கி இருக்கும். பாருங்கள் எப்படி மடங்கி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாதி அளவுக்கு கீழே வந்து போயிருக்கும். இப்படி கீழே வந்து மேலே போயிருக்கும். எதுக்காக இந்த அளவுக்குன்னா, இது வந்து முயல் அளவுக்கு வேகமாக ஓடக்கூடிய நாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கன்னி சிப்பிப்பாறை அப்படின்னு சொன்னாவே வேட்டை நாய்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த அளவுக்கு வேகமாக ஓடக்கூடிய நாய் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து செஸ்ட் இப்படி இருக்கும், வயிறு உள்ளே போன மாதிரி தான் இருக்கும். இது எவ்வளோ சாப்பிட்டாலும் இப்படியே தான் இருக்கும். இன்னொன்று வந்து முக்கியமாக நம்ம என்ன நோட் பண்ணோம்னா, வால் பாருங்கள். வால் வந்து இந்த மாதிரி சுருட்டை சுருட்டையாக இருக்கும். பாருங்கள், வால் வந்து சுருட்டை சுருட்டையாக இருக்கும். அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு ஹைட் வரும். இன்னொன்று முக்கியமாக நீங்கள் நாய் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்களோட பேரண்ட் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்குங்க. மேல் பேரண்ட் ஆகட்டும், ஃபீமேல் பேரண்ட் ஆகட்டும், ஏன்னா அவங்க பேரண்ட்டை பொறுத்து தான் வந்து நம்மளோட வாங்க போகிற நாயோட க்ரோத் இருக்கும். அதனால் கண்டிப்பாக அவங்களோட பேரண்ட்டோட பிக்சரை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குங்க. இது வந்து நம்ம எந்த வகையான ஃபுட்டு கொடுத்தாலும் சாப்பிடும். நம்ம பெடிகிரி தான் போடணும், இல்லை ஹை ரேஞ்சாக தான் போடணும் அப்படிங்கிறது இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா சிப்பிப்பாறை ஃபீமேல் டாகுங்க. இது மேட்டிங் பண்ணிட்டு வந்து 16 நாள் ஆகுது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இதோட ப்ரெக்னன்சி ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்ப்போம். வெதர் இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. வயிறு கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி தான் தெரியுது, பார்ப்போம்.